வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஓய்வூதிய அதிகரிப்பு செயல்முறை மீண்டும் நடைமுறை, அரசாங்கம் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். பசறையில் 5 பேரை காயப்படுத்திய பஸ் விபத்து, நடத்துனரே பேருந்தை செலுத்தியுள்ளார், விசாரணைகள் ஆரம்பம். கனகபுரம் மாவீரர் துயிலுமில்லம் முன்பாக சற்று முன் அமைதியின்மை. திடீர் சுகையீனம் காரணமாக 50 மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி, பொது சுகாதார பரிசோதகர்கள் கள விஜயம். படுகொலையாளிகள் பொது மன்னிப்பில் விடுவிக்கப்படும் போது விடுதலைக்காக போராடியவர்களை ஏன் விடுதலை செய்யக்கூடாது? ஞா சிறிநேசன் MP கேள்வி. வெளியானது மதுபானத்தின் புதிய விலைகள். வடக்கில் அகற்றப்படும் இராணுவ முகாம்கள் பற்றி அனுர அரசை சாடும் சரத் வீரசேகர. நாடளாவிய ரீதியில் 3000 கிராம அலுவலர் பதவி வெற்றிடங்கள். குரங்குகளின் தொல்லை, பொதுமக்கள் வாழ்க்கை பாதிப்பு.
இந்த வருஷம் 500 ரூபா போகும் தேங்காய். மரமிங்கில ஆனை வந்து மரத்தை தள்ளுது, குரங்கு வந்து குறும்பே பிச்சுது. எப்படி இந்த தேங்காய்க்கு விலகுறாம இருந்துச்சு. வந்து பாருங்க, உங்களுக்கு நாங்கள் பொய் சொல்லல. இந்த யானை தொல்லையே இந்த குரங்கு தொல்லையையும் நீங்கள் கட்டுப்படுத்துங்க.
ஆப்கானிஸ்தானில் நிலநடுக்கம்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். 2020ஆம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் நிர்வாகத்தால் ரத்து செய்யப்பட்ட ஓய்வூதிய அதிகரிப்பு செயல்முறையை மீண்டும் நடைமுறைப்படுத்த அரசாங்கம் முடிவு செய்துள்ளது.
இது பற்றி தொழிலாளர் துணை அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க குறிப்பிடுகையில், ஜனவரி 1, 2016 முதல் டிசம்பர் 31, 2019 வரை ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதிய அதிகரிப்பு பொருந்தும் என தெரிவித்துள்ளார். வரவிருக்கும் வரவு செலவு திட்டத்தில் இந்த சரி செய்தலுக்கான ஏற்பாடுகள் சேர்க்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இன்று காலை பசறை 10ஆம் கட்டை பகுதியில் நடந்த விபத்திற்கு பேருந்தின் நடத்துனரே பேருந்தை செலுத்தியமை காரணம் என போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
கொழும்பிலிருந்து பசறை நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்து ஒன்று பசறை 10ஆம் கட்டை பகுதியில் வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதில் 5 பேர் காயமடைந்த நிலையில் பசறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த விபத்தின் போது 6 வயது சிறுவன் உட்பட 5 பேர் படுகாயமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. படல்கும்பரை பகுதியை சேர்ந்த 33 வயதுடைய தாயும் 6 வயதுடைய மகனும் எல்டப் மற்றும் கோணக்கலை பசறை டெமேரியா பகுதியை சேர்ந்த 27, 38, 48 வயதுடையவர்களே காயமடைந்து பசறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை பேருந்தில் விபத்து ஏற்படும் போது சுமார் 15க்கும் மேற்பட்டோர் இருந்ததாகவும் ஏனையோருக்கு காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் தான் குறித்த விபத்தின் போது பேருந்தை பேருந்தின் நடத்துனரே செலுத்தியதாகவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
கிளிநொச்சி கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லம் முன்பாக இன்று மதியமளவில் அமைதியின்மை ஏற்பட்டது.
குறித்த துயிலும் இல்லத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை ஏற்பதற்காக மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பக தரப்புகள் முனைந்த போது குறித்த அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது.
ஆனால் இன்றைக்கு அந்த பிரதேச சபையால் அந்த மாவீரர் துயிலுமில்லத்துக்கு போன நேரம் கதவுகள் பூட்டப்பட்டு பிரதேச சபையின் கடிதம் ஒன்று அதில் இதண்டப்பட்டிருந்தது. அது தங்களுக்கு என்ன கூட்டம் என்று தெரியப்படுத்தாமல் இருக்கிறதால அந்த ஒன்று கூட அங்கே நடத்த இல்லாதுன்ற மாதிரியும் ஒரு துண்டு பிரசுரம் ஒன்று அந்த கேட்டில் ஒட்டி இருந்தது. இப்போ இந்த விஷயத்தை நாங்கள் இப்போ செய்ய துவங்கினோன்னா மலமலண்டு கனகபுரம் துயிலுமில்லத்தினுடைய வேலிகள் அடைக்கப்பட்டு முட்கம்பி இழுக்கப்பட்டு ரெண்டு கதவும் போட்டிருக்கணும். இது பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் சொந்த நிதியில் செய்யப்பட்டதாகத்தான் அவர்களுடைய கட்சிக்காரர்கள் தெரிவிக்கணும். ஆனால் நாங்கள் இன்னொரு பக்கத்தால் இறஞ்சோம், அது கனடாவில் இருந்து புலம்பெயர் மக்களால் வழங்கப்பட்ட உதவிதான் என்று சொல்லி. ஆனால் புலம்பெயர் மக்களால் வழங்கப்பட்ட உதவி என்றதை இங்கே மறைக்கப்பட்டு ஸ்ரீதரண்ட சொந்த நிதியிலே இருந்து அவருடைய சொந்த வீட்டு பணமா, அவருடைய சொந்த நிதி, அவருடைய பன்முகப்பட்ட நிதி இல்லை, அவருடைய சொந்த நிதியிலே இருந்து தான் அவர் ஒதுக்கி கொடுத்ததாம் என்று சொல்லி கட்சிக்காரர் சொல்லியிருக்கணும். இன்றைக்கு அந்த இடத்துக்கு போன நேரம் பல இடங்களில் அவர்கள கட்சி உறுப்பினர் சந்திக்கு சந்தி நின்று வர்ற மக்களை எல்லாம் திருப்பி அனுப்பி அந்த கட்சி ஆதிக்கத்துக்கு இந்த மூன்று துயிலும் இல்லத்தை சேர்ந்தவர்களும் அந்த இடத்துல கூடி ஒரு அவர்கள் கூடுதலாக குடி போதையில் நின்றார்கள். வன்மத்தை விளைவிக்கக்கூடிய மாதிரி கதைகள், தூசணங்கள், கெட்ட வார்த்தைகள் என்று சொல்லி அதில் பாவிச்சு அதில் வந்து தங்களுடைய அந்த ஆதிக்க மனப்பான்மையை சொல்லி தாங்கள் கட்சி ஆதிக்கத்துக்கு இல்லை, தாங்கள் மக்கள் மயப்படுத்த நிர்வாகம் தான் அங்கே இருக்குன்னு சொல்லி, ஆனால் அந்த தலைவர் அங்கே அமைதியாக அவை இந்த கிளிநொச்சி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற ஸ்ரீதரன் மிக வன்மமான முறையில் இளைஞர்களை பயன்படுத்துவது மட்டுமில்லாமல் அவர்களை குடிபோதையிலையும் ஊக்குவிப்பது மாதிரி இந்த இவ்வாறான செயல்பாடுகளுக்குள்ள இருக்கிறார்.
இத்தனை வருடமாக ஒருவரும் இந்த பிரச்சனைக்கு இங்கே வரவும் இல்லை, இவர்கள் பார்க்கவும் இல்லை. இப்பொழுது என்னன்னு கேட்டால், இவ்வளவு நாளும் போராளிகள் குடும்பங்கள் போராளிகள் நலங்காப்பும் என்ற பேரில் போராளிகள் வச்சு இறந்த மாவீரர்களை வச்சு ஜீவித்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது இவர்களுக்கு ஒரு எண்ணம் வந்துட்டு இது பெருந்தள்ளலான இது இருக்குது, ஆனபடியால் இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தை கையெடுத்தால் நியாயமான காசுகள் பெறலாம் என்ற நோக்கத்தோடு இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று கேட்டால், இந்த துயிலும் இல்லத்தையும் தாங்கள் பொறுப்படுத்தி நடத்தலாம் என்று வந்திருக்கிறார்கள். அவர்கள் யாரும் வர்றதுக்கு நாங்கள் தடையில்லை, நாங்கள் இங்கே ஒரு களவெடுக்கவும் இல்லை, ஒன்றும் செய்யவும் இல்லை.
டிக்கோயா ஸ்ரீவாணி ஆரம்ப பாடசாலையில் கல்வி பயிலும் சுமார் 50 மாணவர்களுக்கு ஏற்பட்ட திடீர் சுகையினம் தொடர்பாக பொது சுகாதார பரிசோதகர்கள் இன்று குறித்த பாடசாலைக்கு சென்று பரிசோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர்.
ஹட்டன் கல்வி வலயத்திற்குட்பட்ட டிக்கோயா ஸ்ரீவாணி ஆரம்ப பாடசாலையில் கல்வி பயிலும் சுமார் 50 மாணவர்களுக்கு நேற்றைய தினம் திடீர் சுகையினம் ஏற்பட்டது. மேற்படி பாடசாலையில் முதலாம், இரண்டாம் மற்றும் 3 மற்றும் 4 மற்றும் 5 ஆகிய வகுப்புகளில் பயிலும் மாணவர்களில் 50 பேரே இவ்வாறு திடீரென சுகையினமடைந்துள்ளனர். குறித்த மாணவ மாணவிகளுக்கு நேற்று மாலை முதல் தலை சுற்றுதல், வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு போன்ற அறிகுறிகள் தென்பட்டதை அடுத்து பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளை டிக்கோயா ஆதார வைத்தியசாலைக்கு அனுமதித்துள்ளனர். 50 மாணவர்களில் 25 மாணவர்கள் டிக்கோயா ஆதார வைத்தியசாலையிலும் ஏனைய 25 மாணவர்கள் ஹட்டன் நகரில் உள்ள தனியார் வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளனர். டிக்கோயா ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட 25 மாணவர்களில் 22 மாணவர்கள் சிகிச்சைக்கு பிறகு வீடு திரும்பியுள்ளனர். மீதமுள்ள 3 மாணவர்கள் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மாணவர்களின் நிலைமை பாரதூரமாக இல்லை எனவும் வைத்தியசாலையில் வைத்தியர்கள் தெரிவித்தனர். நேற்று காலை பாடசாலையில் மாணவர்களுக்கு காலை உணவாக சோறு, போஞ்சி, பருப்பு மற்றும் கீரை ஆகியவற்றை வழங்கியதாகவும், எனினும் அந்த உணவை சாப்பிடாத மாணவர்களும் நோய்வாய்ப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் வைத்தியசாலையின் வைத்திய அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இதனால் பாடசாலையில் உள்ள குடிநீரினால் எதுவும் பிரச்சினைகள் ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகித்த அம்பகமுவ சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலயத்தின் பொது சுகாதார பரிசோதகர்கள் இன்றைய தினம் பாடசாலைக்கு விஜயம் செய்து குடிநீர் மாதிரிகளை சேகரித்துள்ளதோடு தொடர்ந்தும் இந்த சம்பவம் குறித்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
கடந்த ஆட்சி காலத்தில் படுகொலையாளிகள் கூட பொது மன்னிப்பின் அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டிருந்த நிலையில் தமிழ் மக்களின் விடுதலைக்காக போராடியவர்களை ஏன் விடுதலை செய்யக்கூடாது என மட்டக்களப்பு மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன் கேள்வி எழுப்பினார்.
தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி வடகிழக்கில் முன்னெடுக்கப்பட்டு வரும் கையெழுத்து போராட்டம் இன்றைய தினம் கிழக்கு மாகாணத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் வடகிழக்கில் முன்னெடுக்கப்பட்டு வரும் இந்த போராட்டமானது கிழக்கின் மட்டக்களப்பில் ஆரம்பிக்கப்பட்டது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளையும் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு சமூகமயப்படுத்தப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்ட பின்பும் மீண்டும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள போராளிகளையும் புதிய அரசாங்கம் விடுவிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியே இப்போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. போராளிகள் நலன்புரி சங்கத்தினால் அச்சங்கத்தின் வவுனியா மாவட்ட இணைப்பாளர் இ. செல்வநாதன் தலைமையில் இக்கையெழுத்து போராட்டம் இன்று காலை மட்டக்களப்பு பிரதான பஸ் நிலையத்தில் நடத்தப்பட்டது. குறித்த கையெழுத்து போராட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் பாராளுமன்ற உறுப்பினர் ஞா. சிறிநேசன் இவ்வாறு கேள்வி எழுப்பினார்.
வேட்டை அல்லது கையெழுத்து போராட்டம் என்பது வட மாகாணத்திலிருந்து இப்போது கிழக்கு மாகாணத்திற்கு வந்திருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தில் முதலாவதாக மட்டக்களப்பில் இந்த கையெழுத்து வேட்டை ஆரம்பித்திருக்கின்றது. எனவே எங்களுடைய மக்களை நாங்கள் மிகவும் உருக்கமாக கேட்டுக்கொள்கின்ற விடயம், இந்த அறவழி போராட்டத்திற்கு நீங்கள் அங்கீகாரம் அளித்து உடனே வந்து இந்த கையெழுத்துகளில் நீங்களும் பங்காளிகளாக மாறுவதன் மூலமாக எமது தமிழ் உறவுகளின் அல்லது தமிழ் கைதிகளின் விடுதலைக்கு உங்களுடைய பங்களிப்பை, சிறிய பங்களிப்பை வழங்க வேண்டும் என்று இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். இது எந்த விதமான வன்முறை சார்ந்த விடயமல்ல, அறவழி அகிம்சை வழி சார்ந்த ஜனநாயக போராட்டம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எமது கைதிகள், அரசியல் கைதிகள், விடுதலைக்காக போராடியவர்கள், தமிழரின் உரிமைக்காக போராடியவர்கள், அந்த கைதிகளை நீங்கள் விடுதலை செய்ய வேண்டும். கடந்த காலத்தில் மிக மோசமான கொலை குற்றவாளிகளை கூட பொது மன்னிப்பின் கீழ் கடந்த அரசாங்கங்கள் விடுதலை செய்திருந்தது. ஏன் விடுதலைக்காக போராடியவர்களை நீங்கள் விடுதலை செய்யக்கூடாது என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின்படி நிதியமைச்சர் என்ற வகையில் இன்று முதல் மதுபானம் மற்றும் சிகரெட் மீதான கலால் வரிகளை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி புதிய விலைகள் தற்போது வெளியாகியுள்ளன.
அதன்படி இலங்கையில் உற்பத்தி செய்யப்படுகின்ற அதிவிசேஷ சாராயத்திற்கு பயன்படுத்தப்படுகின்ற ஒரு லிட்டர் மதுபானத்திற்கு விதிக்கப்படும் வரி 7244 ரூபாவாகும். இந்த நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகின்ற ஒரு லிட்டர் மதுபானத்திற்கு மொலேஸ், பனை, தேங்காய் மற்றும் பதப்படுத்தப்பட்ட சாராயத்திற்கு விதிக்கப்படும் வரி 7752 ரூபாவாகும். இந்த நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகின்ற வெளிநாட்டு மதுபானங்களுக்கு பயன்படுத்தப்படுகின்ற ஒரு லிட்டர் மதுபானத்திற்கு 7969 ரூபாய் வரை விதிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 9 வகை மதுபானங்களுக்கு விதிக்கப்படுகின்ற வரிகள் இன்று முதல் திருத்தப்பட்டுள்ளன. இந்த புதிய வரி திருத்தங்களால் 3580 ரூபாவாக இருந்த ஒரு போத்தல் அதிவிசேஷ சாராயத்தின் விலை 102 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. 3850 ரூபாவாக இருந்த ஒரு போத்தல் தென்னன் சாராயத்தின் விலை 109 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் 4000 ரூபாவாக இருந்த பழைய சாராய போத்தலொன்றின் விலை 109 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
4250 ரூபாவாக இருந்த அதிவிசேஷ பழைய சாராய போத்தல் ஒன்றின் விலையும் 109 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் செறிவு குறைந்த பீர் போத்தல் ஒன்றின் விலை 30 ரூபாவாலும் செறிவு கூடிய பீர் போத்தல் ஒன்றின் விலை 40 ரூபாவாலும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் மற்றும் வெளிநாட்டு விஸ்கி போத்தல் ஒன்றின் விலையை 100 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் வெளிநாட்டு மதுபானங்களின் விலைகள் அவற்றின் செறிவை பொறுத்து அதிகரிக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கில் உள்ள இராணுவ முகாம்கள் அகற்றப்படுவது தேசிய பாதுகாப்பை பலவீனப்படுத்தும் வகையில் அமையும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தேசிய பாதுகாப்பை பலவீனப்படுத்தும் வகையில் வடக்கில் உள்ள ராணுவ முகாம்கள் அகற்றப்படுகின்றன. இந்த நாடு 30 வருடகால பிரிவினைவாத போராட்டத்தை எதிர்கொண்டது என்பதை அரசாங்கம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். விடுதலை புலிகள் தான் இல்லாத ஒழிக்கப்பட்டுள்ளதை தவிர அந்த அமைப்பின் நோக்கம் அழிவடையவில்லை. தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் விடுதலை புலிகள் அமைப்பின் கொள்கையை கொண்டுள்ளவர்கள் இன்றும் உள்ளார்கள். ஆகவே தேசிய பாதுகாப்பை அரசியல் தேவைகளுக்காக பலவீனப்படுத்தக்கூடாது. இந்திய எதிர்ப்பு கொள்கையை கொண்டிருந்த மக்கள் விடுதலை முன்னணி இன்று இந்தியாவிற்கு சாதகமாக செயற்படுகின்றது. இந்தியாவிற்கு சாதகமான ஒப்பந்தங்களை கைச்சாத்திடுவதற்கு அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளது. இந்த விடயத்தில் விசேட கவனம் செலுத்துவோம் என்று அவர் தெரிவித்தார்.
நாடளாவிய ரீதியில் கிராம உத்தியோகத்தர்களுக்கான சுமார் 3000 வெற்றிடங்கள் காணப்படுவதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது.
இதன் காரணமாக கிராம உத்தியோகத்தர்கள் பல களங்களின் பணிகளை பார்க்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரட்ன குறிப்பிட்டுள்ளார். தற்போதுள்ள சூழ்நிலையை கருத்தில் கொண்டு காலி பணியிடங்கள் உடனடியாக நிரப்பப்படும். இதேவேளை கிராம உத்தியோகத்தர்களின் சேவை அமைப்பு உள்ளிட்ட பல பிரச்சினைகளுக்கு விரைவான தீர்வுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். இது தொடர்பில் தொழிற்சங்க பிரதிநிதிகளுடன் ஏற்கனவே பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சந்தன அபேரட்ன தெரிவித்துள்ளார்.
வெல்லம்பிட்டிய வடுகூடபாத்த பகுதியில் இன்று காலை மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையில் குற்றச் செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சிந்தா என்ற குறித்த நபர் பிறிதொரு நபரை கொல்வதற்காக துப்பாக்கியொன்றை வைத்திருந்ததாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் இந்த சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதனை வெல்லம்பிட்டிய போலீசார் உறுதிப்படுத்தினர். குறித்த சோதனையின் போது சிந்தா என்ற நபரிடம் இருந்த 11 கிராம் ஐஸ் போதைப் பொருளை போலீசார் கைப்பற்றினர். இந்த நடவடிக்கையின் போது கைப்பற்றப்பட்ட துப்பாக்கி 9 mm ரக துப்பாக்கியாகும். இதுகுறித்து வெல்லம்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் கிண்ணியா மட்டக்களப்பு வீதி பிரதான கடற்கரையை சுத்தப்படுத்தி மரம் நடும் நிகழ்வும் இன்று இடம்பெற்றது.
திருகோணமலை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் நற்பணி கெப்சோ என்ற தொண்டு நிறுவனத்தால் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது தன்னார்வ தொண்டர்கள் கடற்கரையில் இருந்த பிளாஸ்டிக், கண்ணாடி மற்றும் பிற கழிவுப் பொருட்களை அகற்றி கடல் சுற்றுச்சூழல் அமைப்புகளை பாதுகாக்கவும் சுத்தமான பாதுகாப்பான சூழலை உறுதிப்படுத்தவும் பங்களிப்பினை செய்தனர். மேலும் இந்த பகுதியில் பல்லுயிர் பெருக்கத்தை மேம்படுத்தவும் காற்றின் தரத்தை மேம்படுத்தவும் காலநிலை மாற்றத்தின் விளைவுகளை எதிர்த்து போராடவும் மரக்கன்றுகள் நாட்டப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கந்தளாய் பிரதேசத்தில் குரங்குகளின் தொல்லை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதனால் விவசாயிகள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர்.
குறிப்பாக வாழை, தென்னை, மா, பலா போன்ற பழங்கள் மற்றும் காய்கறிகளை குரங்குகள் அழித்து விடுவதால் விவசாயிகள் பெரும் இழப்பை சந்தித்து வருகின்றனர். கந்தளாய், பேராறு, பேராற்றுவெளி, அணைக்கட், மதுரசா நகர், ராஜஎல, வானல மற்றும் சுற்றுப்புற கிராமங்களில் குரங்குகளின் தொல்லைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. அந்த வகையில் விவசாயிகள் தங்கள் பயிர்களை இழந்து பெரும் இழப்பை சந்தித்து வருகின்றனர். குரங்குகள் வீடுகளுக்குள் புகுந்து உணவுப் பொருட்களை சேதப்படுத்துவதும் மனிதர்களை தாக்குவதும் தொடர்கின்றது. இதனால் பொதுமக்கள் தங்களது வாழ்க்கையை இழந்து தவித்து வருகின்றனர். இந்நிலையில் வனத்துறை அதிகாரிகள் குரங்குகளை பிடித்து வேறு இடங்களுக்கு மாற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
எங்களோட தோட்டம் துறவெல்லாம் அப்படியே குரங்கு வந்து தின்னுது. இரவையில் யானை வந்து அழிச்சிது, பகலையில் குரங்கு அழிச்சிது. ஆனபடினாலே இந்த தேங்காய்க்கு விலை அதிகரித்து இந்த குரங்கால தான். இல்லாட்டி எதுவும் இந்த இப்படி விலைவாசியாக போகாது இந்த தேங்காய்க்கு. இல்லை 200 ரூபா விற்கிற தேங்காய் 50 ரூபாய்க்கு வேண்டி திண்டு 50 ரூபாய்க்கு நாங்கள் விற்று திண்டு அப்படியா கொஞ்சம் தேங்காவை இந்த குரங்கும் யானையும் வந்து வந்து கஷ்டப்படுத்தி இப்போ தின்றதுக்கும் வழி இல்லை. அப்படி இருக்கக்குள்ள நீங்கள் இதுக்குள்ள அதிகாரிகள் எதுண்டாலும் ஒன்று செஞ்சு இந்த யானை தொல்லையே இந்த குரங்கு தொல்லையையும் நீங்கள் கட்டுப்படுத்துங்க. இல்லாட்டி எங்களுக்கு மித்தம் கஷ்டம், எங்களோட வாழ்வாதாரம் மித்தம் அடிபட்டுட்டுருச்சு, தின்றதுக்கு வழி இல்லை. அதை விற்று தான் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஒன்று ரெண்டு இல்லை, தேங்காய் வேணுமா, புளியம்பழம் வேணுமா, கொய்யாப்பழம் வேணுமா, மாம்பழம் வேணுமா, வந்து பாருங்கள். உங்கள் நாங்கள் பொய் சொல்லல, உண்மையான உங்களோட கண்ணால் இதுக்கு அதிகாரி போடுங்க. போட்டு இந்த அதிகாரி மேலே வந்து எவ்வளோ தோட்டம் இருந்துச்சு, எவ்வளோ துறவு இருந்துச்சு, எவ்வளோ தென்னம்புள்ள இருந்துச்சு, எவ்வளோ மாமரம் இருந்துச்சு, எவ்வளோ புளிய மரம் இருந்துச்சு வந்து உங்களோட கண்ணால் பாருங்கள். பார்த்து போட்டு தன்னாலே பெருமிச்சு விடுவீங்க. இந்த பெரிய தோட்டத்தை அழிச்சிது உண்மையைத்தானே இது போல் செல்லுதல்னு சொல்லி. நீங்கள் உள்ள இதுக்குள்ள அதிகாரி ஒரு இந்த ஜனாதிபதி இந்த அதிகாரிமார்கள்ட்ட சொல்லி எங்களுக்கு ஒரு யானை இந்த குரங்கு வராமல், இந்த குரங்கு எங்கேருந்தாலும் பிடிச்சி கொண்டு போனால் காட்டில் விடுங்க, அங்கேயும் சாப்பாடு இருந்துச்சு தானே, அது ருசியான சாப்பாட்டை கண்டுக்கிட்டு மேலும் மேலும் பெருவுது ஒழிச்சு அது இல்லாமல் போகுது. இல்லை எங்களுக்கு ஒன்றும் செஞ்சிக்கல ஏலா. வீட்டுக்குள்ளே வந்து பூருது, சீனியை வச்சலா, சோத்து பானை வச்சலா, கரைச்சட்டியை வச்சலா, எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடுது ஒரு கண் மறைஞ்ச உடனே. இப்படியான கஷ்டத்தை தந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த குரங்கை முதலாவது இல்லாத்தாக்கித்தாங்க. யானை என்றாலும் ஒரு ஒரு சீசனுக்கு வருவது, இந்த குரங்கு டெய்லியாக வந்து அழிச்சிக்கிட்டே இருந்துச்சு. எங்களுக்கு ஒன்றும் மோசம் செஞ்சிக்கல இயலாது. இந்த வருஷம் 500 ரூபா போகும் தேங்காய். மரமிங்களே ஆனை வந்து மரத்தை தள்ளுது, குரங்கு வந்து குறும்பே பிச்சுது. எப்படி இந்த தேங்காய்க்கு விலகுறாம இருந்துச்சு.
ஆப்கானிஸ்தானில் இன்று காலை நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டது.
இன்று காலை 5:05 அளவில் ரிக்டர் அளவுகோலில் 4.2 இந்த நிலநடுக்கமானது பதிவாகியுள்ளதாக இந்திய தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. 10 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் மற்றும் பாதிப்பு குறித்து எந்தவிதமான தகவல்களும் வெளியாகவில்லை.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.